குருவின் தினம் ஒரு சுவடுகளில் இந்த வேதாளம் முருங்கை மரம் அப்படின்ற பல பழமொழிகளில் கடந்த காலங்கள் முதற்கொண்டு இன்று வரை அதற்கான சரித்திர வரலாறு என்ன, அதற்கான கதையின் உண்மையான கரு என்னங்கிறத கூட ஒரு சிறு விளக்கமாக சொல்லலாங்க. இங்கு வேதாளம்னா என்ன, அதனுடைய முருங்கை மரம்னா என்ன, அதை எடுத்து செல்கின்ற அவருடைய மறுபடியும் கருத்து எதை சொல்ல வருகிறதுங்கிறதுக்கு எல்லோருமே தனக்குள் இருக்கின்ற மனம்ங்கிற ஒன்றை ஒவ்வொருவரும் தனக்குள் ஆளும் பொழுதெல்லாம் அது தன் தோள் மேல் அமர்ந்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுது தன் மனதை அவனால் ஆகமம் செய்ய முடியவில்லை, அதாவது தனக்குள் இருக்கும் மனமே தனக்குள் கையடங்கவில்லை என்றால் அந்த அடக்கத்திற்குள் அவன் அதை மீளா சக்தியுடையதாக்க மீண்டும் அது முருங்கை மரத்தின் மேல் ஏறிக்கொள்கிறதுன்னு கூட சொல்லாங்க. விஷயங்களை இன்னும் பல விளக்கங்களாக கூட எங்களால் கொடுக்க முடியுங்க. யாருக்கும் தன்னுடைய யோகியதம் எதுங்கிறதுக்கு தன்னை நோக்கும் பொழுது தனக்குள் இருக்கின்ற மாபெரும் ஆயுதம் தனக்குள் இருக்கும் குருவாய் இருந்தால் அவனுள் அந்த மனமே அடக்கமாகி ஆயத்தம் செய்து விடுங்க. ஆனால் அதே தருணத்தில் அந்த மனமே அவனுக்குள் குருவாய் இருந்தும் செயல்பட ஆரம்பிச்சிருங்க. அப்பொழுது அந்த வேதாளங்கிற ஒன்று தனக்குள் இருக்கின்ற ஆளும் சக்தியாய் வேதத்தை ஓதும் சக்தியாய் இருந்து அவனுள் இருந்தே பயணிக்குங்க. அதுவே அவனை எதிர்க்கின்ற சக்தியாய் இருக்கும் பட்சத்தில் அவன் மனமாய் இருந்து அவனுள் மீண்டும் வெளிப்பட்டு அவனுடைய துன்பத்திற்கே வழி செய்யும் முருங்கையின் மேல் முழு படலமாய் படிந்து விடுங்க. உச்சக்கட்டத்தில் ஒவ்வொருவருமே தனக்குள் இருக்கும் மா மூலமே தனக்குள் இருக்கும் குருவாய் ஒவ்வொருவரும் தன்னை எண்ணும் பொழுதெல்லாம் உங்களுக்குள் நான் என்றும் வேதமே உங்களுள் வேதத்தை ஆளும் சக்தியாய் உங்களுள் என்று உங்களையே நான் மறுபதிப்புக்குள் செல்ல ஆசைப்படுகின்றேன். ஒவ்வொரு தருணத்திலும் குருவின் மேத்தகு விளக்கங்களில் யாரெல்லாம் உங்களுடைய மறுபாகியதையை முழுமையாய் தெளிவடையணும்னு நினைக்கிறீங்களோ உச்சகட்டத்தில் உங்களுள் நான் முழு வேதமாய் இருக்கின்றேன். அனைவருக்கும் குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி போற்றீங்க.